அகில உலக அமைதியின் நாளாக செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நாம் அனுசரிக்கின்றோம். அந்த நாளை அமைதியின் நாளாக அனுசரிக்க எல்லா விதமான ஏற்பாடுகளும் முன்னெடுப்புகளும் ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றது. தனி மனித வாழ்வின் அமைதி அல்ல, கூட்டு வாழ்வின் அமைதியை குறித்தே நாம் சிந்திக்கின்றோம். இந்திய தேசமானது பல்சமய சூழல்களை உள்ளடக்கிய ஒரு தேசம். மதங்களுக்கெல்லாம் இது ஒரு ஊஞ்சல் என்று சொல்லக்கூடிய ஒரு தேசம். இத்தேசமாக இருந்தாலும் சரி, திருச்சபையாக இருந்தாலும் சரி, பலவிதமான வேறுபாடுகள், வித்தியாசங்கள், பாகுபாடுகளினாலே நாம் சூழ்ந்திருக்கின்றோம். அதற்குள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மேற்கத்திய சூழமைவுகள், கணினிமயமாக்குதல், நவீனமயமாக்குதல், காவிமயமாக்குதல் போன்ற அனைத்து நிலைகளிலும் மக்களுடைய வாழ்வுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகிறது. எங்கெல்லாம் மக்களுடைய வாழ்வு அச்சுறுத்தல் ஏற்படுகின்றதோ அங்கெல்லாம் அமைதி குலைக்கப்படுகின்றது. அமைதி என்பது மயான அமைதி குறித்து நாம் பேசவில்லை, மாறாக நீதியோடு கூடிய அமைதி. சாதியம் அமைதிக்கு பெரும் தடையாக இருக்கிறது. வகுப்புவாதம் அமைதிக்கு பெரிய தடையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட தடைகளை எல்லாம் உடைத்தெறியக்கூடியவர்களாக, இப்படிப்பட்ட தீய சக்திகளாகிய சாதியம் என்கின்ற இந்த தீய சக்தி எதிர்த்து போராடக்கூடியவர்களாக நாம் இருப்பது மிக மிக அவசியமாக இருக்கிறது. பாலின பாகுபாடுகள் மற்றும் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், அரசியலிலே இருக்கக்கூடிய பாகுபாடுகள், வித்தியாசங்கள், சாதிய அரசியல்கள், இவற்றையெல்லாம் தாண்டி நாம் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அறைகூவலை பெற்றுக்கொள்கிறோம். அமைதி நீதியோடு கூடிய அமைதியாக இருக்கின்ற பொழுது அது உண்மையான அமைதியாக இருக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடுமே இல்லை. எனவே திருச்சபையாராகிய நாம், பள்ளிக்கூடங்களாக இருக்கக்கூடிய நாம் அனைவருமே நிலையான அமைதி, நீதியோடு கூடிய அமைதிக்கு உழைக்க வேண்டும், பாடுபட வேண்டும். சமத்துவ சமுதாயத்தை உருவாக்க நாம் உழைக்க வேண்டும். சமத்துவ சமுதாயம் எங்கு உருவெறுகிறதோ அங்கு கண்டிப்பாக நீதியோடு கூடிய அமைதி இருக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை.
நமக்கு நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு புரட்சியவாதியாக, ஆன்மீகவாதியாக, அனைத்து தடைகளும் உடைத்தெறியக்கூடியவராக, ஏற்றத்தாழ்வுகளுக்கெல்லாம் ஒரு பெரிய அறைகூவல் கொடுத்தவராகவே காணப்படுகிறார். கானானிய ஸ்திரீயாக இருந்தாலும் சரி, சமாரிய ஸ்திரீயாக இருந்தாலும் சரி, கலிலேய குப்பங்களிலே வாழ்ந்த மீனவ குடும்பங்களாக இருந்தாலும் சரி, தன்னை அவர்களோடு அடையாளப்படுத்தி கொண்டு அமைதியின் கடவுள் என்பதையும் அமைதியை விரும்புகின்றவர் என்பதையும் அவர் உறுதிப்படுத்தினார். அப்படிப்பட்ட விடுதலையாளராகிய இயேசு கிறிஸ்துவைப் போல நாமும் அமைதியின் வாய்க்கால்களாக, அமைதியின் கருவிகளாக வாழ வேண்டும் என்கின்ற அறைகூவலோடு இந்த உலக அமைதி தினத்தை நாம் அனுசரிப்போம். எங்கு இருந்தாலும் அமைதியின் சான்றுகளாக நாம் வாழுவோம். கடவுளுக்கே மாட்சி உரித்தாகுக.